ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்னைக்கு நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூஎஸில் நான் ஒஹாயோவில் தான் இருந்தேங்க நான். இது வந்து பக்கத்து ஊர் கென்டக்கின்றது. அங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னா, நம்மளாம் விரும்பி சாப்பிட்ற KFC, Kentucky fried chicken, அதுதான் நம்ம கேஎஃப்சின்னு சொல்கிறோம். அந்த கேஎஃப்சியோட பர்த் பிளேஸ்க்கு போனோங்க. அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் கொலோனல் சாண்டர்ஸ்னு இவர் பேர். இவர் தான் இந்த கேஎஃப்சியை ஸ்டார்ட் பண்ணுது. அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த பர்த் பிளேஸில், இந்த கேஎஃப்சியோட பர்த் பிளேஸில் அவருடைய கிச்சன் எப்படி இருந்துச்சு, அவர் என்னென்ன வெசல்ஸ் யூஸ் பண்ணார், ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பீரியடில் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது இதெல்லாம், இந்த பெப்சி இதெல்லாம் வந்து இந்த கொலோனல் சாண்டர்ஸ் அப்படின்றவர் தான் இந்த கென்டக்கி ஃப்ரைட் சிக்கனை ஸ்டார்ட் பண்ணுது. அவருடைய ஸ்டாச்சு இருக்குது. அது அங்கே போய் தான் நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போன நினைவாக ஒரு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துட்டோம். இது வந்து என்னுடைய கிராண்ட்சன்ஸ், என்னுடைய பேர பசங்கள்லாம் உட்காந்து அங்கே ஃபோட்டோ எடுத்தாங்க. நாங்கள் எல்லாருமே அங்கே நின்று அவர் பக்கத்தில் பாருங்கள், கேஎஃப்சி சிக்கனோட அந்த கொலோனல் சாண்டர்ஸோடைய ஸ்டாச்சு தான் இது. அவர் பக்கத்தில் நின்று கொஞ்சம் ஃபோட்டோலாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே ஒரு பக்கெட் சிக்கனும் வாங்கினோம். இதே பக்கெட் சிக்கன் அங்களும் அங்கேயும் வச்சுருக்காங்க. நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி வாங்கினோம் நாங்கள். ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கனும் வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். இருந்தாலும் அந்த கேஎஃப்சி சிக்கன் வந்து ஊருக்கு ஊர் டேஸ்ட்டு மாறுன்ற மாதிரி நம்ம இந்தியாவில் வாங்கி சாப்பிட்டா கேஎஃப்சி சிக்கன் கொஞ்சம் காரசாரமாக இருக்க மாதிரி இருக்கும் கொஞ்சம். அங்கே வந்து காரமே இல்லாத அந்த கிறிஸ்பிலாம் அப்படியே தான் இருக்குது. பட் ஆனால் நம்ம ஊர் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அந்த ஊர் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
யார் அவ கொஞ்சம் டியூப் லைட்ரா.
கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன்றது கேஎஃப்சின்னு நம்ம சொல்கிறது ஃபுல்லாகவே இதுதான், கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் தான்.
எனக்கு லேட்டாக தான்டா.
ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுங்க எங்களுக்கு ஃபஸ்ட்டு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன்.
ஒரு நிமிஷம்.
அதனால் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. என்னுடைய டாட்டர்லாம் ரெண்டு மூணு தடவை போயிருக்காங்க அவங்களாம். எனக்காக தான் இந்த தடவை அழைச்சின்னு போனாங்க அந்த இடத்த.
இது அழகா இருக்கு பாரு, மீனியேச்சர் ஃபார்ம் செமையா இருக்கு பாரு.
அந்த இடத்தோட மீனியேச்சர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணப்போ இருந்த கிச்சனு, அவங்க யூஸ் பண்ண குக்கரு, இதில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணார் கேஎஃப்சி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது, அவர் அவர் யூஸ் பண்ண அந்த வெசல்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அப்போ அவர் வச்சுருந்த கிளாக்லேருந்து எல்லாமே பாருங்கள். அந்த அப்போ இருந்தப்போ அவங்க யூஸ் பண்ணது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாடுலேஷன் பண்ணது இதெல்லாமே அங்கே போட்டிருக்கிறாங்க. அவருடைய ஸ்டாச்சு அங்கங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டே வந்தோம்.
ஆ.
ஏய், அழகாக இருக்குல்லடா. லாக்கு, ஏய் லாக்குடா அது இல்லை. இது எல்லாமே அவங்க யூஸ் பண்ண அந்த பொருள்லாம் தான் வச்சுருந்தாங்க. இந்த கொலோனல் சாண்டர்ஸோடைய ஸ்டாச்சு அது அங்கே வச்சுருந்தாங்க. அப்போ இப்போ கூட வந்து இது வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி தான். இப்போ வந்து ஆர்டர் பண்ணி நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்லாம், அது மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரீயாக போய் மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. சுற்றி பார்க்கலாம் எல்லாமே. கொஞ்சம் புதுசாக பார்க்கும்போது எனக்கெலாம் எக்ஸைட்டாக தான் இருந்துச்சு. சூப்பராக நீட்டாக இருந்துச்சு எல்லாமே. அவங்க history of the bucket bucket chicken நம்ம இப்போ வாங்குகிறோமே, அது எப்படி ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இப்போ இருக்கிற அந்த பக்கெட்டு வந்திருக்குது அப்படின்றதுக்கு காமிச்சிருக்கிறாங்க.
ம் ஆ அதில் டீட்டெயில் இருக்கு. என்னது?
ஃபுல்லாகவே எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்திருக்கு, ஸ்டார்டிங்கில் அவர் எப்படி ஆரம்பித்தார், எல்லாமே ஸ்டோரி எல்லாமே இருக்குது. நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம்.
பூ வருது பாரு, பூ பூ பாரு, பூ பாரு, அங்க பாரு, பூ இங்க பாரு, பூ
இந்த பூவெல்லாம் எடுக்கலாம்.
பூ பத்தியா?
அவன் என்னடா ஐ படத்தில் வர்ற மாதிரி இருக்கான். அது பேக்கில் ஒருத்தவன்.
இவங்க பாருங்க.
அந்த ஸ்டார் வார்ஸுன்றதை எடுத்துக்கிறேன். ஆ
இத அவா வாங்க.
என்னடா செல்லம், இதோ வந்துட்டேன்டா. இது என்னடா இந்த தாத்தாஸ்லாம் யாருடா?
மினியேச்சர்.
மினியேச்சர் ஃபார்ம் ஆஃப் கேஎஃப்சியா?
ஆமாம்,
கேஎஃப்சி தாத்தா அவர் பேர் என்ன?
தெரியல.
இந்த கேஎஃப்சி தாத்தா பேர் என்ன
இவர் பேர் தாங்க கொலோனல் சாண்டர்ஸ் அப்படின்றது.
தெரியலையா?
தெரியல.
இந்த கேஎஃப்சி பக்கெட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி இருந்துச்சுன்றதுக்கு அந்த ஹிஸ்ட்ரி அப்படியே கொடுத்துருக்காங்க. அதில் அதில் சுற்றி சுற்றி பார்த்தா எல்லாமே தெரியுது, லைட் எரியுது அதில். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டே நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இது வந்து எங்கள் வீட்டுக்காரரும் என் பொண்ணும் போய் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் the பக்கெட்டுன்னு. இப்போ இருக்கிற பக்கெட்டு எல்லாருக்குமே தெரியும். Thank you.
I'm gonna punch.